வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கானார் அரசமர வீதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ நாகம்மன், ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வாரகி, ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோயில் ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. தலைமை NR Mahalingam Iyer அவர்கள் மற்றும் ஜே லக்ஷ்மணன், மாவட்ட தலைவர், இந்து சமய அறநிலைத்துறை அவர்கள். சிறப்பு அழைப்பாளராக தவ திரு ஸ்ரீ மோகனானந்த சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பாக பூஜிக்கப்பட்ட கலசத்திலிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். இந்த விழாவிற்கு முன்னிலை வகுத்தவர்கள் JL Eswarappan, Arcot சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் SRB தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், திரு கே கணேஷ், AV Saravanan, திருமதி கீதா சுந்தர், திருமதி we Panchali, Thiru S Kumar, Thiru D Perumal, Thiru A Kandavel மற்றும் தெருவாசிகள் முன்னிலையில் இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆற்காடு நகரமன்றத்தில் உள்ள நகரமன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பக்திமான்கள், பல்வேறு பக்தி சொற்பொழிவாற்றக்கூடிய பக்தர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள், திருப்பணி குழுவினர், தெருவாசிகள் மற்றும் இளைஞர்கள், நாகம்மன் கோவில் சார்ந்த 10 கானார் அரசமர தெருவில் வசிக்கக்கூடிய ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து அம்பாளுடைய அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து 12 மணி அளவில் மகா அன்னதானம் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டன.